மாதந்தோறும் மங்கள காரியங்கள் நடக்க வேண்டும், மாதந்தோறும் மகிழ்ச்சிகள் கூட வேண்டும். நாம் எப்பயுமே நினைக்கிறது அது ஒன்று தான். மாதந்தோறும் மங்கள காரியங்கள் நடக்கணும், மாதந்தோறும் மகிழ்ச்சிகள் கூடணும். அப்போ என்ன பண்ணணும்? நம்பிக்கையை அதிகமாக வளர்த்துக்கணும். இந்த உலகத்தில் நம்பிக்கையை சீரழிக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, பயமுறுத்துவாங்க. ஒன்று செய்யலான்னு யோசிக்கும் போது செய்யாதுன்னு சொல்லுவாங்க. அசிரீரி வாக்கை கேட்கறது நல்லது. ஆனால் நம்மளா போய் ஒரு விஷயத்தில் விழறது தான் தப்பு. ஏன் இந்த ஜோதிட நிகழ்ச்சி பண்ணுறோம் அப்படின்னா, ஆவணி மாதத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும்னா இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லித்தரும். அவ்வளோதான் இந்த ஜோதிட நிகழ்ச்சி. இதில் எதுவும் பரிகாரங்கள்லாம் பண்ணிண்டோ கஷ்டப்பட்டுண்டோ வருத்தப்பட்டுண்டோ இருக்க வேண்டாம். பொதுவாக எல்லா மாதத்தையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ண போகிறோம். இதில் ஆவணி மாதத்தை ட்ரீட் பண்ணும்போது சிம்ம மாதம்னு அதுக்கு பேர். சிம்ம ராசியில் சூரிய பகவான் வரும்பொழுது நம்ம கௌரவ சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசுவார். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தன்னோட கௌரவத்தை வளர்த்துக்கிறது, கௌரவத்தை பற்றி பேசுகிறது, உயர்ந்த ஸ்தாபனத்தை அடையிறது, உயர்ந்த நிலைகளை பற்றி அடையிறது, அரசாங்க காரியங்களில் சக்ஸஸ் ஆகிறது, அரசாங்க மனிதர்களை பற்றி சந்திக்கிறது, இதையெல்லாம் இந்த மாதத்தில் நம்ம பேசணும்னா எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அதை விட்டு தன்னையே கீழே இறக்கி பேசுகிறத இந்த மாதம் விட்டுடுங்க. எல்லா ராசிக்காரர்களும் தன்னை கீழே தாழ்த்தி பேசுகிறத விட்டுடுங்க. முடியுதோ முடியலையோ, முடியும்னு நம்பிக்கையோடு பேசி பாருங்க. இந்த மாதத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும். கடன் அடைக்கணும் அப்படின்னா கடன் அடைச்சிருவேன், சூரியன் என்ன அவமானப்படுத்த மாட்டார், பகவான் என்னை அவமானப்படுத்த மாட்டார், யாருக்கிட்டையும் தலகுனிய வைக்க மாட்டார், நான் கடன் அடைச்சிருவேன் அப்படின்னு ஒருத்த மனுஷன் நம்பிக்கை வரும்பொழுது அவன் கடன் அடைப்பான். நான் என் வாழ்க்கையில் வழக்கில் ஜெயிச்சிருவேன், என்னோடய குடும்ப பிரச்சனைகள் நீங்கிடும் அப்படின்னு ஒரு மனுஷன் நம்பிக்கை வரும்போது அவன் அதுலேருந்து நீங்கிடுவான், ஜெயிச்சிருவான். இதை தான் இந்த ஆவணி மாதம் எதிர்பார்க்குது. சூரியன் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். சூரியன் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் பொழுது நம்ம எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியோட, நம்ம மேலே ஒரு நம்பிக்கையோட, தனி கர்வம்னே வச்சுக்கலாம். கௌரவத்துக்கு பேர் கர்வம். நம்மளை தாழ்த்தி மட்டும் யோசிக்காமல் உயர்த்தி யோசிச்சு பாருங்க. எல்லா ராசிக்காரங்களும் நல்லா இருப்பீங்க. ஆவணி மாதம் உண்மையிலே பயப்படக்கூடிய மாதம் கிடையாதுங்க. இதை நான் எல்லாருக்குமே தெளிவுபடுத்துகிறேன். ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அசத்த போகக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது.
கொண்டாட்டம், குதூகலம் கூடக்கூடிய அற்புதமான காலம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கங்க. நிறைய நல்ல விஷயங்களை கலந்துப்பீங்க, நல்லா இருப்பீங்கங்க. வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். மிதுன ராசி. மிதுன ராசியில் இந்த ஆவணி மாதமானது இரத்த உறவுகளை பற்றி நமக்கு நல்ல ஒரு பேரை காப்பாற்றி கொடுக்குற நேரம், நல்ல நிலைகளை எடுத்து உரைக்கக்கூடிய நேரம். சில மிதுன ராசிக்காரர்களுக்கு என் அண்ணன் இப்படிதானா அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க, என் தம்பி இப்படிதானா அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க, என் தங்கச்சி இப்படிதானா அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க. சில மிதுன ராசிக்காரர்களுக்கு அண்ணன் தம்பி தங்கச்சியினால் பிரச்சனைகள் வரும். அதனால் உறவுகள்கிட்டேருந்து கொஞ்சம் விலகி இருங்க மிதுன ராசிக்காரர்கள். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு திடீர்னு ஆஃபர் ஃபோன் தான் வரும். அவசியமாக ஒரு 2 லட்சம் பணம் கொடு, இல்லை 10,000 பணம் கொடு, நான் முன்னாடி உனக்கு செஞ்சேனே அதை இப்போ எனக்கு கொடு, நீ இதை மட்டும் திருப்பி நகையை என்கிட்ட கொடு, நான் அடமானம் வச்சுட்டு தர்றேன். எதையாவது நம்மளை போட்டு நம்ம வீட்டில் இருக்கியான்னு கேட்டால் இருக்கேன்னு கூட சொல்லக்கூடிய அளவுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறடிக்கிற மாதிரி சில பேர் நமக்கு நிர்பந்த விஷயங்களை ஏற்படுத்துவாங்க. ஸோ மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்தார்கள்ட்ட, உறவினர்கள்ட்ட, உற்றார்கள்ட்ட கொஞ்சம் அலாட்டாக இருக்கிறது நல்லது இந்த மாதத்தில். ஏன்னா இது கௌரவ பிரச்சனை, இல்லைன்னு சொல்ல முடியாது. சொந்தம் கேட்டுட்டே, ரத்தம் கேட்டுட்டே, பாசம் தடுக்கும். கொடுத்தா திருப்பி வருமானு கேட்டால் எனக்கு நான் பொறுப்பு இல்லை. அதுதான் இப்போ நான் சொல்ல வரேன். கௌரவத்துக்கு கொடுத்தவர்கள்லாம் தான் கடனாளியாக இருப்பான். ஏன்னா இது வட்டி இல்லாத கடன். நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்லுங்க, அப்படியே உங்கள் சொந்த பந்தத்தில் தெரிஞ்சவங்க கடன் கேட்குறாங்க, காரு கடன் கேட்பான், வீடு இடம் ஒரு 2 நாள் தங்கிக்கிறேன்னு சொல்லுவான். பணம் மட்டும் இல்லைங்க, எதையாவது ஒன்று நம்மள்ட்ட ஒரு இலவசமாக எதிர்பார்ப்பாங்க. அப்போ ரொம்ப கவனமாக உன்னிப்பாக பதில் சொல்லுங்கள். ஒரு பொருளை கொடுத்தா திருப்பி கொடுப்பாங்க. நான் கேஸ் சிலிண்டரு கேட்பான், கீழே கொடுத்துட்டு திருப்பி நீங்கள் போய் கேட்குற மாதிரி இருக்கும். அதனால கவனமாக இருங்க. நம்ம மாட்டு என்னங்க சிலிண்டர் தானுங்க கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எது கொடுத்தாலும் கவனமாக இருங்க. ஏன்னா உறவுகள் மூலமாக இப்போ கௌரவ பிரச்சனை ஏற்படும். இந்த பிரச்சனைகளை நம்ம எப்படி சமாளிக்கணும்னா, ஒன்று இல்லைன்னு சொல்லணும், இல்லைன்னா அதை கொடுத்துட்டு ஞாபகப்படுத்தி திருப்பி வாங்கிக்கணும். விட்டுட்டோம்னா திருப்பி வராது. அப்போ மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது வீட்டில் சுக்கிர பகவான் இருக்கார், ஜென்மத்தில் குரு இருக்கிறார். இந்த ரெண்டில் சுக்கிரன் இருக்கிறான். ஆவணி மாதத்தில் என்ன பண்ணணும்னா நிறைய கை செலவு ஆகும். தாம் தூம் செலவு தான், தடாலட்டி செலவு தான். ஆனால் என்ஜாய் பண்ணலாம், மனுஷன் நல்லா என்ஜாய் பண்ணலாம். குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணி தான் ஆகணும். இல்லைங்கிற வார்த்தையே சொல்ல முடியாது. அப்புறம் என்ன யாராவது சொல்லிவிடுவாங்க, இந்த கணக்கு தான் வச்சுருக்கீங்களா அதை எடுத்து கொடுங்க அப்படின்வாங்க. நான் இப்போ தான் உங்கள் ஜிபேயில் பார்த்தேன் அப்படின்வாங்க. அடப்பாவி, எப்பட்றா பார்த்தீங்க? நம்ம ரகசியத்தில் ஒரு வினாடியில் பார்த்துருவாங்க. எப்படி பார்க்குறாங்கன்னே தெரியாது.
அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது கடனை வாங்கிடுங்க. மாதம் மாதம் கடன் கட்டுறதுக்கு ஐடியா பண்ணுங்கள். டெய்லி கடன், தினக்கடன், வாரக்கடன், ஏதாவது ஒரு கடன் அலாட் ஆகிடுங்க. யாராவது ஒருத்தவங்க கேட்டால் நான் கடனில் இருக்கேன்னு சொல்லுங்கள், தப்பு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உடம்புல பார்த்தீங்கன்னா இந்த ரேஷிஸ் சம்மந்தமான ப்ராப்ளங்கள் ஏற்படும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க மிதுன ராசிக்காரர்கள். ஆமாம், வெயிலில் ரொம்ப அலையாதீங்க, அலைச்சலை கம்மி பண்ணிங்க. எதுவாக இருந்தாலும் காலையில் 10 மணியோடு முடிஞ்சிடுச்சு, திரும்பி சாயந்தரம் 5 மணிக்கு பிறகு தான். அது மாதிரி டஸ்ட் இருக்கிற பகுதிகளில் இந்த க்ளவுஸ்லாம் போட்டுங்க, நல்லதுங்க. நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். உங்கள் ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தர்ம யுத்த காலம். நான் தர்மத்தை யுத்தம் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நேரம். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அலாட்டாக இருங்க, நல்லா இருப்பீங்க. மிதுனத்துக்கு துணையாக யார் இருப்பான்னா பெருமாள் இருப்பாருங்க, நாராயணன் இருப்பார். அது மாதிரி லக்னம் உங்கள் ராசியிலேயே குரு இருக்கிறதுனால பெரிய மனுஷங்க, குருமார்கள், நண்பர்கள் உங்களுக்கு நல்ல உதவி செய்வாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி செஞ்சுருவாங்க. ஒரு நீங்கள் ரொம்ப சிரமமாக இன்றைக்கி இந்த ஒர்க்கை எப்படி நான் மாற்ற போகிறேன்னு தெரியலேன்னு நினைக்கும் போது அவனே வந்து வாலண்டியராக ஆடு தலையை கொடுக்குற மாதிரி வந்து நிற்பான். வாடா தம்பி, உன்னையே தான் எதிர்பார்த்தேன், செத்த நாடி இந்த கடையை பார்த்துக்கோ, செத்த நாடி இந்த வண்டியை வச்சுக்கோ, செத்த நாடி இந்த பணத்தை கையில் எதையோ ஒன்று வச்சுக்கூடான்னு சொல்லிட்டு நான் வந்து போயிட்டே இருக்கலாம். பிளானிங் அதுதான். நமக்காகவே ஒருத்தன் பிறந்து வருவான். அதனால் உங்களை ஆண்டவன் கைவிட மாட்டார். அதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே பார்த்தீங்கன்னா வருத்தம் வரும் பொழுது வகையாக ஒருத்தன் சிக்குவான். பயன்படுத்திங்க, நல்லது நடக்கும். பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். கடகராசி. கடகராசிக்கு ராசியிலே சுக்கிரன், 12ல குரு, 2ஆம் இடத்துல சூரியன் புதன் கேது, 3ஆம் இடத்துல சந்திரன், இந்த செவ்வாய் இருப்பார். இந்த செவ்வாய் போய் 3ஆம் இடத்துல உட்கார்றாருங்க. இங்கே தான் பிரச்சனை நமக்கு. இந்த கடகராசிக்காரவங்க ஒன்றே ஒன்று வாக்குறுதியெல்லாம் கொடுத்து மாட்டிக்காதீங்க. உண்மையிலே நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். எப்படிங்க சந்தோஷமாக இருக்கிறது, நானாவே போய் சிக்கிக்கிறேனே அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க. உங்கள்கிட்ட கேட்டால் ஒன்று நடக்கும், நீங்கள் மறுக்க மாட்டீங்கன்னு சொல்லுவாங்க. 10,000 ரூபா கேட்டாங்களா 5,000 ரூபா கொடுங்க. 2,000 ரூபா கேட்டால் 1,000 ரூபா கொடுங்க. 10 மணிக்கு வந்துருன்னு சொன்னாங்களா 10:15க்கெலாம் வந்துடுறேன்னு சொல்லுங்கள். எப்பயுமே 10 நிமிஷத்தை டிலே பண்ணி வைங்க. இப்போ அதுதான் உங்களுக்கு நல்லது. கடகத்துக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம், அமோகமான மாதம். வருத்தங்கள் எதுவுமே கிடையாது. நல்ல யோகங்கள் ஏற்படும். உங்களுக்காக சில பேர் செலவு பண்ணுவான், உங்களுக்காக உயர்த்துவான். அதுவும் ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பான யோகங்கள் ஏற்படுது. ஆகஸ்ட் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற சந்தோஷமான காரியங்கள்லாம் இந்த ஆவணியில் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஆகஸ்ட் 31 வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணிங்க. உங்களுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லான மூமெண்ட், மெமரிஸ் டைமிங் இந்த நேரம். சில பேர் கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. ஆசை ஆசையாக உங்கள் லைஃப்பில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். திருப்திகரமான மாதமாக இந்த கடகத்துக்கு ஏற்படும். அதேமாதிரி ஆவணி மாதத்தில் நிறைய பிஸியாக இருப்பீங்க. நிறைய பிஸி, கண்ணா பின்னான்னு அலையிற மாதிரி இருக்கும். அதாவது செப்டம்பர் மாதம் 1லேருந்து பார்த்தீங்கன்னா 15 தேதி கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். நிறைய பிளான் பண்ணுங்கள்.
ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் நினச்ச மாதிரி சில காரியம் நடக்கலைன்னு வருத்தம் வரும். ஆனால் அதே செப்டம்பரில் சூடு பிடிச்சிரும். வியாபாரத்தில் அமோகமாக இருப்பீங்க, அரசியலில் பிரபலமாக ஆவீங்க. சின்னதாக மீனை போட்டு பெரிய திமிங்கலத்தையே எடுப்பீங்க. சில பேர் சீக்கிரட்டாலாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசி உங்கள்கிட்ட சக்ஸஸ் வாங்கிடுவாங்க. ஆமாங்க, உங்கள் லைஃப்பில் இந்த மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய லாபங்களை பெற போகிறீங்க கடகராசிக்காரர்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உயர்வு கொடுக்கும். யோகாதிபதிகள் நல்ல வேலை செய்வாங்க. ஒரே ஒன்று தெரிஞ்சுங்க, யாரோ ஒருத்தவங்க நிழலாக நம்மளை தொடர்றாங்கன்னு நம்புங்க. பிடிவாதமாக இருங்க, விடாப்பிடியாக இருங்க. சொல்லுவாங்க, ஒரு நம்ம நின்றுக்கிட்டே இருந்தோம்னா ஜெயிச்சு புடலாம், அசால்ட்டாக சத்த நாள் உட்காந்துடக்கூடாது. அதனால் தைரியமாக இருங்க. ராசிக்கெல்லாம் நல்ல நேரம். கடகராசி கடக லக்கணம் இந்த ஆவணி மாதத்தில் பல சக்ஸஸ்ஃபுல் நடக்க போகுதுங்க. ஆமாங்க, மயில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா, இல்லை உங்கள் கண்ணில் மயில் படுங்க, இல்லைன்னா மயில் ஏதாவது தோகைகள் வாங்குற மாதிரி இருக்கும், மயில் படுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஏதாவது படம் மயில் உங்களுக்கு பார்க்குற மாதிரி இருக்குங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மயில் படத்தை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் யாத்திரைகள் போங்க, முருகன் யாத்திரை போங்க. ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு 6 முருகன் ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. ஒரு 6 முருகன் ஸ்தலம், 6 படை முடிஞ்சாலும் போங்க. இல்லைன்னா 6 படையில் ஒரு படைக்கு கண்டிப்பாக இந்த மாதம் ஆவணி மாதத்தில் முருகன் ஸ்தலத்துக்கு போவீங்க. இல்லைன்னா ஏதாவது புகழ்பெற்ற முருகன் ஸ்தலத்தில் நீங்கள் நிற்பீங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாய்ப்பு உண்டு. அதுமாரி சில பேர் பார்த்தீங்கன்னா சஷ்டியெல்லாம் விரதம் இருக்கணும், சபதம்லாம் எடுத்துடுவீங்க. ஸோ நல்ல டைம், நல்ல நேரம். கடகராசிக்காரர்கள் மன தைரியத்தோட தன்னம்பிக்கையோடு இருங்க. இந்த மாதம் உங்களுக்கு செலபிரிட்டியாக வருவீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. எந்த விதத்திலையும் குறைவு கிடையாது. நல்லது நடக்கும். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, ஆவணி மாத ராசி பலன் பார்த்தோம். இந்த ஆவணி மாதம் மட்டுமில்லை, ஒவ்வொரு மாதமும் நம்ம நன்றாக இருக்க கடவுள் நம்மளை பிரார்த்தனை நம்ம செஞ்சோம்னா கடவுள் நமக்கு அருள் ஆசி கொடுப்பார். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, மனசு எப்பயாவது சங்கடமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப துயரமாக இருக்குது, ரொம்ப நான் தனிமையாக ஃபீல் பண்ணுறேங்க அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா, ஏதோ என்னை விட்டு கைவிட்டு போயிடுமோ, இந்த உலகத்தில் நான் பிறந்தது ஏன் இப்படின்னு ஏதோ தாழ்வாக சிந்திச்சாலோ, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், 2 வில்வம் கையில் வச்சுக்கங்க. அப்படியே சுவாமி சிவபெருமானை நினச்சி ஒரு இயற்கையான ஒரு இடத்துல உட்காந்து ஒரு 10 சிவமந்திரத்தை சொல்லுங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை குடிங்க. 10 சிவமந்திரம். ஒரு 20 நிமிஷம் யாருக்கிட்டையும் பேசாதீங்க. அந்த வில்வத்தை அப்படி சாப்பிடுங்க. 2 வில்வம் தான், நிறைய சாப்பிடக்கூடாது. 2 வில்வம், 10 சிவமந்திரம், ஒரு சொம்பு தண்ணி, இல்லை ஒரு பாட்டில் வாட்டர் பாட்டிலில் தண்ணி சின்னதாக 200 மில்லிகிராம் போதும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் 20 நிமிஷம் அப்படியே ஆத்ம தியானம், யாருக்கிட்டையும் பேச வேண்டாம், செஞ்சு பாருங்க. இந்த மாதத்துலேருந்து ஒரு முடிவுக்கு வாங்க, மிகப்பெரிய நல்ல மாற்றம், வரவேற்பு கிடைக்கும். தோல்விங்கிற வார்த்தையே நம்ம பக்கம் வராமல் போகும், நம்ம ஜெயிக்க முடியும். எப்பெல்லாம் நம்ம ரொம்ப கோவப்படுறோமோ, எப்பெல்லாம் நம்ம வருத்தப்படுறோமோ, எப்பெல்லாம் ஆவேசப்படுறோமோ, 10 நிமிஷம் அமைதி பல மாற்றங்களை கொடுக்கும். சிவனை ஏன் எல்லாரும் கும்பிடுங்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் தெரியுமா? சிவனை பார்த்தா அமைதி வரும். இந்த அமைதிக்காக தான் சிவனை வழிபாடு பண்ண சொல்கிறது. சிவனை பார்த்து யாருமே ஓ ஹா அப்படின்னு சொல்ல முடியாது. பார்த்தாலே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். என்னடா இது, ஏய் எல்லாம் தெரிஞ்சவன்டா நீ, என்னை என்னடா நினச்சிட்டு இருக்கிற கண்ணா சிவா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் சிவனை நினச்சி நான் சொன்னதை 10 நிமிஷம் 20 நிமிஷம் மௌனத்தை, மன அமைதியை கொண்டு வாங்க, எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவீங்க. எல்லா மாதமும் நன்றாக இருக்கும், நல்லதே நடக்கும். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை உங்கள் எல்லாருக்கும் கொடுப்பா, உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் கொடுப்பா. இந்த மாதம் சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும்.